அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியின் SNA அக்கவுண்டில் வரவு வைக்கப்பட்ட தொகை விவரங்களை component code, component name, செலவு செய்த தொகை, மீதமுள்ள தொகை போன்ற விவரங்களை அறிந்து கொள்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விவரங்கள் அனைத்துமே பேமெண்ட் இனிஷியேட் செய்யும் பொழுது தேவைப்படும். அது எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல கனரா CSS portal அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு first link CSS applications new URL அப்படின்னு வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் திரும்ப இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே ப்ளூ கலர்ல click here to login in CSS application இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு next SNA/CNA login user name and password அப்படின்னு கொடுத்துட்டு கீழே லாகின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல அட்மின் லாகின் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகலை அப்படின்னு சொன்னா உங்க லேப்டாப்ல இருக்கக்கூடிய 3 டாட்டா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஜூம் பெர்சன்டேஜை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு 80 அப்படின்னு சொல்லி குறைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு லாகினுக்கு கீழே admin login using net banking user name அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லாகின் அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் வரும். அந்த இடத்துல யூசர் நேம் கேப்சா அப்படின்னு இருக்கும் கொடுத்துருப்பாங்க. அதை என்டர் பண்ணிட்டு லாகின் வித் நெட் பேங்கிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பள்ளிக்கும் இரண்டு விதமான யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. Maker ID and checker ID அப்படின்னு சொல்லி. மேக்கர் ஐடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குன்னு ரெண்டு பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பாங்க. லாகினுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட், டிரான்சாக்ஷனுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட். செக்கர் ஐடி எடுத்துக்கிட்டீங்கன்னா லாகினுக்குன்னு ஒரு பாஸ்வேர்ட், டிரான்சாக்ஷனுக்கு ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நீங்க பேமெண்ட் இனிஷியேட் பண்ணும்பொழுது மட்டும்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியும். லாகின்கான பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லாகின் பண்றப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய யூசர் நேம் பார்த்தீங்கன்னா நீங்க மேக்கர் ஐடியும் என்டர் பண்ணிக்கலாம் அல்லது செக்கர் ஐடியும் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நான் எங்க பள்ளிக்கான மேக்கர் ஐடியை என்டர் பண்ணிக்கிட்டு இங்க தெரியக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிக்கிறேன். கேப்சா உங்களுக்கு கன்ஃபியூஸா இருந்துச்சுன்னு சொன்னா இங்க தெரியக்கூடிய ரெஃபரன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணி நீங்க வேற ஒரு கேப்சா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே தெரியக்கூடிய லாகின் வித் நெட் பேங்கிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் இங்க கிளிக் பண்ணி மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல அங்கே என்ன ஐடி என்டர் பண்ணீங்களோ, அதாவது நீங்கள் மேக்கர் ஐடி என்டர் பண்ணீங்கன்னா மேக்கர் ஐடிக்கான பாஸ்வேர்டு எங்கே என்டர் பண்ணிக்கோங்க. செக்கர் ஐடி என்டர் பண்ணியிருந்தீங்கன்னா செக்கர் ஐடி என்டர் பண்ணிட்டு அதுக்கான லாகினுக்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நான் மேக்கர் ஐடி என்டர் பண்ணியிருக்கனால மேக்கர் ஐடி என்டர் பண்ணிட்டு மேக்கர் ஐடிக்கான லாகினுக்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிட்டோம்னா அந்த பேஜ் வந்து ரீலோட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து நமக்கு வரும். ஸோ அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இங்கே தெரியக்கூடிய 3 டாட்டா கிளிக் பண்ணி ஜூம் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காம்போனன்ட் வைஸா அண்ட் காம்போனன்ட் நேம் வைஸா SNA அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்பட்ட தொகை விவரங்களை அறிந்து கொள்வதற்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஐந்தாவதா தெரியக்கூடிய ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் அண்ட் லிமிட் யூட்டிலைசேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதா வந்து பார்த்தீங்கன்னா காம்போனன்ட் வைஸ் லிமிட் யூட்டிலைசேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ பட்ஜெட் யூட்டிலைசேஷன்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. செலக்ட் ஃபினான்சியல் இயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா கரண்ட் ஃபினான்சியல் இயர் 2022, 23, 21, 22 இருக்கும். ஸோ நம்ம கரண்ட் ஃபினான்சியல் இயரே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செலக்ட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நமது பள்ளிக்கான SMC அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய ப்ரொசீடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இங்கே வந்து அப்டேட் ஆயிரும். Next select level, select component இது எதுவுமே நீங்க செலக்ட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் இங்க தெரியக்கூடிய சர்ச்சை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னு சொன்னா ஸ்கூலுடைய SMC name, SMC account அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா component name and component code கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு காம்போனன்ட் கோட் வைஸா எவ்வளவு அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணியிருந்தாங்க, எவ்வளவு நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம், பயன்படுத்தியிருக்கோம், மீதி எவ்வளவு இருக்கு அப்படின்ற விவரங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காம்போனன்ட் கோட் பாருங்க, அதுக்கான நேம் கொடுத்துருப்பாங்க. ஒரு 250 ரூபா கொடுத்துருந்தாங்க. ஸோ 250 நம்ம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். அன்யூட்டிலைஸ்டு அமௌண்ட்டுக்கு நேரம் 0, பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 100 அப்படின்னு சொல்லி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காம்போனன்ட் கோடு பாருங்க, அதுக்கான நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 2000 கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பெயினுக்காக. ஸோ அந்த 2000 அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 1500 ரூபா நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம், அதாவது யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அன்யூட்டிலைஸ்டு அமௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 இருக்கு. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி 75% நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸ்கூல் கிராண்ட்ஸுக்கான கோடு அண்டு அதற்கான காம்போனன்ட் நேம். ஸோ 12,500 ரூபா கொடுத்துருந்தாங்க பிரைமரி அப்படின்றனால. ஸோ 12,500 நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால அன்யூட்டிலைஸ்டு லிமிட்டுக்கு நேரம் 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ், 12,500ல 12,500 நம்ம பயன்படுத்திட்டதுனால 100% அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் இங்கே மேலே தெரியக்கூடிய எக்ஸ்போர்ட் டு எக்ஸல் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதை நீங்க கிளிக் பண்ணி வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ எவ்வளவு கிராண்ட்ஸ் வந்து நமக்கு கிரெடிட் ஆயிருக்கு நம்மளுடைய SMC அக்கௌண்ட்ல, எவ்வளவு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ரிமைனிங் எவ்வளவு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதாவது செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு இதை நீங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா SNA அக்கௌண்ட்ல இருந்து வெண்டார்ஸினுடைய அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் இனிஷியேட் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு காம்போனன்ட் கோடு நமக்கு வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்போனன்ட் கோடுல எவ்வளவு அமௌண்ட், மேக்சிமம் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்போனன்ட் கோடுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் லிமிட்டே வந்து 2000 தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2100க்கோ அல்லது 2500க்கோ வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் இனிஷியேட் பண்ணோம்னா பேமெண்ட் இனிஷியேட் ஆகாது. அது நீங்க வந்து பேமெண்ட் இனிஷியேட் பண்ணும்பொழுது மேக்ஸிமம் லிமிட் எவ்வளவு, ரிமைனிங் எவ்வளவு இருக்கு அப்படின்ற டீடைல்ஸ்லாம் காட்டும். ஸோ அந்த விவரங்களை பதிவு பண்றதுக்காக இந்த விவரங்கள் நமக்கு வந்து தேவைப்படும். வேணும்னாலும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலா இங்க தெரியக்கூடிய லாக் அவுட்டை கிளிக் பண்ணி நீங்க வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teacher.